அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசை பித்ரு தர்ப்பணத்திற்கு எள்ளும் தண்ணீரும் ஏன் முக்கியம் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ நம் முன்னோர்களின் ஆசி தேவை. பித்ருக்களின் ஆசி இருந்தால் மட்டுமே செல்வ வளமும் சந்தோஷமும் கூடும். அமாவாசை நாளில் தர்ப்பணம் தரும்பொழுது நம்முடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் தர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆடி அமாவாசை பித்ரு தர்ப்பணத்திற்கு மிகவும் விசேஷமான நாள். நம் முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுத்து வணங்க வேண்டியது மிகவும் முக்கியம். ஆடி அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்தல் வேண்டும். எள்ளும் தண்ணீரும் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தமானது. எள் என்பது வடமொழியில் திலம் என்று கூறுவார்கள். திலம் என்று சொல்லப்படும் எள்ளை தானமாக கொடுத்தாலே சகல பாவங்களும் நீங்கிவிடும். பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு பிரத்யேகமாக ஆறு நாட்கள் உள்ளன. அவை உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லும் காலத்தில் தொடக்கமான தை மாதம் முதல் நாள் சிவராத்திரி, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமான ஆடி மாதத்தின் முதல் நாள் ஆடி அமாவாசை, சித்திரை முதல் நாள் அட்சய திருதியை ஆகிய நாட்கள் சிராத்தம் கொடுப்பதற்கு மிகவும் நல்ல நாட்கள். அமாவாசை என்பது மிகவும் சிறந்த நாள். அமாவாசை என்பது முழுமை பெற்ற நாள். எனவே நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் எள்ளும் தண்ணீரும் கொடுத்த பிறகே நாம் செய்யலாம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் நாளே அமாவாசை. சந்திரன் தேய்பிரிலிருந்து விடுபட்டு வளர்பிறைக்கு செல்லும் நாள். சந்திரன் சந்தோஷம் அடைந்தால் மனதும் சந்தோஷம் அடையும். சந்தோஷமான மனதுடன் நாம் செய்யும் செயல்கள் எல்லாமே நல்லபடியாக வெற்றி பெறும். அமாவாசை நாளில்தான் சந்திரன் சந்தோஷம் அடைகிறார். சந்திரன் மகிழ்ச்சியுடன் இருக்கும் இந்த நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் நம் பித்ருக்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை தரும் என்பதற்காகவே அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாள் என்று கூறுகிறார்கள். நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பண காரியங்களை நாம் சிராத்தையாக செய்தால் நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். பல பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், யாருக்கெல்லாம் தர்ப்பணம் செய்யலான்னு. தன் தகப்பனார், தாத்தா, கொள்ளுத்தாத்தா, அம்மா, பாட்டி, கொள்ளுப்பாட்டி, அம்மாவின் கோத்திரம் அவர்களின் பரம்பரை, அப்பாவின் கோத்திரம் அவர்களின் பரம்பரை என்று பனிரெண்டு பேருக்கு தர்ப்பணம் கொடுத்தல் வேண்டும். யாருமில்லாத ஆதரவற்று இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானது என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அமாவாசை நாளில் எல்லோரும் விரதம் இருக்க தேவையில்லை. தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளுதல் வேண்டும். கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். திருமணமான ஒரு பெண் தாய் அல்லது தந்தை இல்லை என்றாலோ அல்லது இருவரும் இல்லை என்றாலும் அவர் விரதம் இருக்கக்கூடாது. காரணம், அவருக்கு கணவர் இருக்கும் நிலையில் அவர் அமாவாசை விரதம் இருத்தல் கூடாது.
ஒரு ஆணுக்கு தாய் இல்லாவிட்டாலும் தந்தை இல்லாவிட்டாலும் அல்லது இருவரும் இல்லை என்றாலோ அவர் அமாவாசை விரதத்தை கண்டிப்பாக கடைபிடித்தல் வேண்டும். தர்ப்பணம் கொடுத்தல் வேண்டும். உபவாசம் இருக்க வேண்டும். கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபடுதல் வேண்டும். கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுதல் வேண்டும். யாருக்காவது உணவு தானம் செய்யுங்கள் அல்லது பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்க. அமாவாசை நாளில் ஆடை தானம் செய்வதால் வாழ்வில் வேண்டிய பலன்கள் உண்டாகும். புதிய ஆடைகளை தானம் செய்வதால் ஆயுள் விருத்தி, குழந்தைகள் சிறு வயதில் இறந்து விடுவது தடுக்கப்படும், கண்டாதி தோஷம் விலகும், உங்கள் பணியில் வரும் தடைகள் அனைத்தும் நீங்கும். பசுதானம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பித்ருசாப தோஷங்கள் விலகும். எந்த ஒரு சுப திதியிலும் பசுவை தானம் செய்வதால் பித்ருக்களின் ஆசிர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஈரேழு ஜென்மத்திலும் செய்த பாவங்கள் நீங்கும். நோய் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் அமாவாசை நாளில் வெண்கல கிண்ணத்தில் சுத்தமான நெய் தானம் செய்தல் வேண்டும். அப்படி செய்தால் சகலவித வியாதிகளும் நோய்களும் நீங்கும். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பின்னர் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது மிகவும் சிறந்தது. அமாவாசை நாளில் உணவின்றி தவிப்பவர்கள், ஏழைகள், பசியோடு இருப்பவர்களை தேடிச் சென்று தானம் கொடுங்கள். நம்முடைய வாழ்க்கை மிகவும் செழிப்பாக மாறிவிடும். வியாபார நஷ்டம், பொருள் நஷ்டம், இந்த மாதிரி எது நடந்தாலும் அமாவாசை நாளில் இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு நம்ம அன்னதானம் வழங்கினோன்னா நிச்சயம் நம்மளோட வியாபாரம் முன்னேறும், தொழில் முன்னேறும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாகும். நம்மளோட முன்னோர்களோட ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் மனம் குளிர நடந்து கொண்டால் அவர்களின் ஆசி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அமாவாசை நாளில் தர்ப்பணம் அளித்தால் நம்முடைய பல தலைமுறை பாவங்களும் தோஷங்களும் நீங்கிவிடும். ஆடி அமாவாசையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாதம் பித்ருலோகத்திலிருந்து நம்மை காண வரும் நம்முடைய முன்னோர்கள் சில மாதங்கள் நம்முடன் தங்கியிருந்து தை மாதம் உத்தராயணம் தொடங்கியவுடன் பித்ருலோகத்திற்கு திரும்புகிறார்கள். நம்முடன் தங்கியிருக்கும் நம்மை காக்க வரும் முன்னோர்களை வரவேற்கும் நாளே ஆடி அமாவாசை. நம்முடைய வேண்டுதலை ஏற்று நம்மை காப்பதற்காக புரட்டாசி மாதம் மகாலயபட்சத்தில் பூமிக்கு வருகின்றார்கள். எனவேதான் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்று பூலோகத்தில் நம்மோடு தங்கியிருக்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் அளிக்கின்றோம். ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த காலத்தில் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்மை காக்க பூலோகம் வருகின்றார்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பவானி கூடுதுறை, வேதாரண்யம், அவிநாசி, சிவகாசி, தென்காசி போன்ற பல புனித திருத்தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி பல்லாயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் அளிப்பார்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் முழுவதுமாக திறந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம காசிக்கு போய் செய்கிற பலன் அனைத்தும் தமிழகத்திலேயே பல கோயில்கள் உண்டு. பித்ரு தர்ப்பணத்திற்கு பித்ரு தோஷம் நீங்க நிவர்த்தி தலங்கள் பல உண்டு. நம்ம அதுக்கு பதிவுகள் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பித்ருக்களின் தோஷம் நீங்கும் காசிக்கு நிகரான திருத்தலங்கள் தமிழகத்திலேயே பல உண்டுங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ விசேஷமான திருக்கோயில். நம்மள பல பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமையும் இருக்கும். இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம போயிட்டு வந்தோம்னாலே நம்ம வாழ்க்கை வளம் பெற தொடங்கிடுங்க. நமக்கு நேரம் நல்லா இருந்தால் தான், அந்த சுவாமி நம்மளை பார்க்கணுன்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் அந்த கோயில் வாசலில் கூட கால் எடுத்து வைக்க முடியும். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சு எங்கெல்லாமோ போகலான்னு எப்படி பிளான் போட்டாலும் அந்த கடவுள் நினைக்கலன்னா அன்றைக்கி நம்ம அந்த கோயிலில் காலே எடுத்து வைக்க முடியாதுங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை. நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோருக்கான தர்ப்பணம் அளித்து ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் பரம்பரை பரம்பரையாக நமக்கு நன்மைகள் ஏற்படுங்க. அமாவாசை நாளில் தர்ப்பணம் அளிக்காவிட்டால் முன்னோர்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். இதன் மூலம் நம்முடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுவதில் பல தடைகள் வருங்க. நம்மளோட முன்னோர்கள் நமக்கு கொடுக்குற ஆசி, நம்மளோட குலதெய்வ வழிபாடு, நம்மளோட இஷ்ட தெய்வ வழிபாடு. நம்மளோட குலத்தையே காக்கிறது நம்ம குலதெய்வம் தாங்க. நம்ம முன்னோர்களும் அப்படிதாங்க. நம்ம முன்னோர்கள் நமக்கு எங்கே இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நமக்கு நல்லதை நினைக்கிற நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பேர் நம்ம யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யலையே, நமக்கு ஏன் இந்த கஷ்டம் வருது, நமக்கு ஏன் பண கஷ்டம் வருது, மன கஷ்டம் வருது, நம்ம வீட்டில் ஏன் சுபகாரியங்கள் தடைகள் நடக்குதுன்னு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வாழ்ந்து மறைந்த உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. தர்ப்பணம் கொடுத்தா அவங்க மகிழ்ந்து நமக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அத்தனையும் வரமாக நமக்கு அழைப்பாங்கங்க. இது வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்காதவங்க கூட அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுங்க. வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு சகல சந்தோஷத்தையும் அளிப்பாங்க. வீட் நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க நம்ம வீட்டில் கூட தர்ப்பணம் கொடுக்கலாங்க. நம்ம வீட்டில் தர்ப்பணம் கொடுங்க. ஆடி அமாவாசைக்கு விரதம் இருங்க. சுவாமிக்கு படையலிட்டு அதுக்கப்புறம் காக்காக்கு சாப்பாடு வைங்க. காகத்துக்கு உணவளிக்கிறது அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷங்க. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்மோட முன்னோர்கள் நம்மிடம் பெரிதாக எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. அவர்களின் தேவை எள்ளும் நீரும் மட்டுமே. அவற்றை புண் புண்ணிய தலங்களுக்கு சென்று கொடுத்தல் வேண்டும். பல ஆண்டுகளாக மூதாதையர்கள் நினைக்க தவறியவர்கள் ஆடி மற்றும் தை அமாவாசை தினங்களில் மட்டுமாவது தர்ப்பணம் செய்தால் அந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ததற்கு சமம் என்பது முன்னோர்களோட வாக்கு. ஒருவரது குடும்பத்தில் தீராத நோய்கள் இருக்கும், பிள்ளைகளுக்கு திருமண தடை ஏற்படும், எத்தனை சம்பாதித்தாலும் பணம் சேராமலே போகும், கடன் பிரச்சனை அதிகமாகும், வேலை செய்யும் இடத்தில் கெட்ட பெயர், கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் வரும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு என தினம் தினம் ஏதாவது வீட்டில் போர்க்களமாகவே இருக்கும். இதற்கு காரணம் மறைந்து போன முன்னோர்களுக்கு முறையாக எள்ளும் நீரும் கொடுக்காதது தாங்க. அதனால் முன்னோர்கள் திதி கொடுப்பது அமாவாசை நாளில் சிறந்த பலனை அளிக்கும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று நீர்நிலைகளுக்கு சென்று நீராடிவிட்டு தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, நேர்த்தி கடன்களை செலுத்துவது இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஆடி அமாவாசை நாளில் பல பேர் குடும்பத்தோடு தங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கலிட்டு வழிபாடு நடத்துவாங்க. குலதெய்வன்றது நம்ம குலத்தையே காக்கிற தெய்வங்க. நம்ம குலதெய்வத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை தான் போகணுன்றது கிடையாது, எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் போகணும். பல பேர் போகவே மாட்டாங்க, அதுக்காக இல்லை தூரத்தில் இருப்பாங்க, போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதனால் சொல்லுவாங்க, வருஷத்தில் ஒரு வாட்டியாச்சும் போய் குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு பொங்கலிட்டு வரணுன்ட்டு. ஆனால் நம்மளால் எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்கணுங்க. நம்ம நம்ம ஊரில் இருந்தால் மட்டும்தான் கிடையாது, நம்ம உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்மளை காக்கிறது நம்ம குலதெய்வம் தாங்க. நம்ம குலதெய்வத்தோட வழிபாடை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். நல்ல காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி போய் நம்ம சுவாமியை கும்பிட்டுட்டு வரணும்னு கிடையாதுங்க. எப்போ முடியுமோ அப்போ எல்லாமே நம்ம குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரணும். குலதெய்வத்தை வணங்கினா மட்டும்தான் நமக்கு மற்ற கடவுளோட ஆசிகளும் நமக்கு கிட்டும். அதிகாலையிலே எழுந்து அவரவர் வழக்கப்படி காலை பொழுதின் வழிபாடுகள் எல்லாம் செய்துவிட்டு முன்னோர் வழிபாடில் ஈடுபடுதல் வேண்டும். அன்று ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்க்கணுன்றது அவசியம் இல்லைங்க. தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. தர்ப்பணம் செய்த பின்பு வீட்டிற்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களுக்கு அவரவர் வழக்கப்படி படையலிட்டு வழிபட வேண்டும். அன்று கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக கொடுத்தல் வேண்டும். குளங்கள், நதிகள் எதுவும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைன்னா ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அதுக்கு போய் நம்மளால் செய்ய முடியாதுன்றவங்களும் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லைன்றவங்களும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே முன்னோர்களை நினச்சி எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. ஆடி அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர அது நீர்நிலைகளுக்கு போய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க அவங்களோட வசதிக்கு ஏற்றபடி தக்கன அதுக்கு தக்கன வீட்லேயே நம்ம செய்யலாம். நீரில் இருந்து கொண்டு தரையில் தர்ப்பணம் செய்தல் கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்தல் கூடாது. நீரில் இருப்பவர்கள் நீரிலும், கரையில் இருப்பவர்கள் கரையிலும் தான் தர்ப்பணம் செய்தல் வேண்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. ஆடி அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே நம் முன்னோர்களுக்கு வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுத்தல் வேண்டும். பிரம்ம முகூர்த்த வேளையில் அமாவாசை தர்ப்பணம் கொடுத்தல் கூடாது. ஆடி அமாவாசையில் சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக நீர் படைத்து வழிபடுதல் வேண்டும். இது நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் மிகவும் முக்கியமான வழிபாடு இல்லையா?
பெற்றோர்களை அவர்கள் உயிரோடு இருக்கும்பொழுது நாம் கவனித்து கொள்ள வேண்டியது எப்படி பிள்ளைகளோட கடமையோ அதுபோலவே அவர்கள் இறந்த பிறகும் அவர்களின் ஆத்மாவை திருப்தி அடையும் வகையில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவதும் நம்முடைய கடமை. முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக அமாவாசை தினங்களில் ஆண்கள் உபவாசம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தல் வேண்டும். அப்படி அனைத்து அமாவாசைகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் முக்கிய சில அமாவாசைகளாவது இந்த விரதத்தை கடைபிடித்து முன்னோர்களின் ஆசி பெறுதல் வேண்டும். முன்னோர்கள் நம்மளை வாழ்த்த வாழ்த்த நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நம்ம வாழ்க்கை வளம் பெறும், நம்ம குடும்பத்தில் எல்லா சகல விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் இருக்கும், மன நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே போனாலே மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இது எல்லாம் கிடைக்கணுன்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசி நமக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த ஆடி அமாவாசை நாளையில் நம்ம முன்னோர்களை வழிபட்டு நம்ம முன்னோர்களோட ஆசி அனைவரும் பெறுவோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு நம்ம செயல்படணுங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நம்மளோட பதிவுகள் அனைத்தையும் முழுமையாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் கமெண்ட்ஸ் பண்ண அத்தனை அன்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. கோயிலுக்கு போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப் தான். கோயிலுக்கு போக போக நம்ம வாழ்க்கை முன்னேறும். நம்ம மற்றவங்கக்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்கிறத விட கடவுள்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொன்னோன்னா கடவுள் நமக்கு நம்ம வாழ்க்கையை வளம் பெறுறதுக்கு நிச்சயம் உதவுவாருங்க. எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் அரை மனசாக செய்யவே செய்யாதீங்க. முழு மனதோட முழு பக்தியோட இறைவனை வேண்டிக்கிட்டு செய்யுங்க. எதிலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.